வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, வக்ர குரு பார்வை பலன்கள். இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். குரு வக்ரமாக இருந்து பார்வை பார்த்தா என்ன மாதிரி பலன் கொடுக்கும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இது வந்து 26 நவம்பர் 2025 கோச்சாரம். இது வந்து வாக்கிய பஞ்சாங்கப்படி கொடுக்கப்பட்ட கோச்சார நிலவரம். அப்போ இதை வச்சு குரு பார்வை பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த குரு பார்வையை விட குரு நட்சத்திர பார்வைக்கு வந்து வலு ஜாஸ்தி. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா, சனி வந்து புரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்குது. அதே மாதிரி வந்து புதன் விசாக நட்சத்திரத்தில் இருக்குது, சுக்கிரன் விசாக நட்சத்திரத்தில் இருக்குது, குரு புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்குது. அப்போ இதில் 4 கிரகங்கள் வந்து குருனுடைய நட்சத்திர பாதங்களில் இருக்குது. அப்போ நான் என்னுடைய கான்செப்ட் படி வந்து எந்த கிரகத்தோட நட்சத்திரத்தில் அதிக கிரகங்கள் இருக்கோ அது வலுவாயிடுச்சுன்னு அர்த்தம். நீங்கள் எப்படி வந்து ஒரு கிரகம் ஆட்சி ஆயிடுச்சு, உச்சமாயிடுச்சு அப்படின்னு சொல்கிறோமோ, அதே மாதிரி ஒரு கிரகத்துடைய நட்சத்திர சாரத்தில் அதிக கிரகங்கள் இருந்தால் அந்த கிரகம் வலுவடையும் அப்படிங்கிறது தான் நான் கண்டுபிடிச்ச விஷயம். இப்போ புதன் வந்து குரு நட்சத்திரத்தில் இருக்குது, சுக்கிரன் குரு நட்சத்திரத்தில் இருக்குது, சனி குரு நட்சத்திரத்தில் இருக்குது, குருவும் குரு நட்சத்திரத்தில் இருக்குது. அப்போ 4 கிரகங்கள் வந்து குரு நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால இங்கே குரு வந்து வலுவடைஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு. இப்போ குருவே குரு நட்சத்திரத்தில் இருக்கும்போது மேலும் கொஞ்சம் வலுவடையுது. இப்போ நார்மலாக ஒரு குரு பார்வை பார்க்குது அப்படின்னா அந்த பார்வை பலனை விட குரு தன்னுடைய சுயசாரத்தில் நின்று பார்வை பார்த்தா அதனுடைய பலனுடைய பலம் வந்து ரொம்ப அதிகம். இப்போ என்னுடைய ஆய்வில் வந்து கிரக பார்வையை விட நட்சத்திர பார்வைக்கு வந்து வலு ஜாஸ்திங்கிறது தான் என்னுடைய கோட்பாடு. இப்போ இதில் வந்து நட்சத்திரமும் குரு தான், அங்கே இருக்கக்கூடிய கிரகமும் குரு தான். அப்போ டபுள் வலிமை வந்து அடையுது இந்த குரு. இப்போ குரு வந்து இங்கே வக்கரமாக இருக்குது. இந்த குரு வக்கரமாகி பார்வை பார்த்தா என்ன பலன் கொடுக்கும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ உதாரணத்துக்கு குரு வந்து வக்கரமாகி கடகராசியில் இருக்குது, சுயசாரத்தில் இருக்குது. இது வந்து பார்வை பார்க்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா, இது வந்து சூரியனை பார்க்குது, செவ்வாயை பார்க்குது, சந்திரனை பார்க்குது, அதுக்கப்புறம் வந்து மீன ராசியை பார்க்குது. இந்த 3 பார்வையாக வந்து குரு பார்க்குது. 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை. இப்போ குரு வக்கரமாக இருந்து பார்த்தா என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரு கிரகம் வக்கரமானா அந்த கிரகத்துக்கு வந்து 2 தன்மை வந்து கிடைக்கும். அதாவது வந்து 60% முன்னோக்கி போகும், 40% பின்னோக்கி போகும். இதுக்கு பேர் தான் வந்து வக்கர கிரகம்னு பேர். இந்த வக்கர கிரகத்துக்கு வந்து 2 தன்மை இருக்கும். இப்போ ஒருத்தருக்கு வந்து ஒரு கிரகம் வக்கரமாக இருக்குன்னா அவர் ரெட்டை தன்மை கொண்ட ஆளாக இருப்பார். இங்கே ஒன்று சொல்லுவார், வேற ஒன்று செய்வார், அந்த மாதிரி ஆளாக வந்து இருப்பார். அப்போ 2 தன்மை கொண்ட ஆளாக இருப்பாருங்கிறது ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு. அடுத்து வந்து குரு வக்கரம்னா குரு என்னென்ன விஷயங்களை குறிக்கும் அப்படின்னு ஃபஸ்ட்டு தெரியணும். குரு வந்து தங்கத்தை குறிக்கும், நகைகளை குறிக்கும், குரு வந்து குழந்தையை குறிக்கும், குரு வந்து ஆசிரியரை குறிக்கும், குரு வந்து பெரும் பணத்தை வந்து குறிக்கும், ஜாதகரையே குரு குறிக்கும். இப்போ வந்து குருனுடைய காரத்துவங்கள் தெரிஞ்சிருச்சு. அப்போ இது பார்வை பார்க்குது அப்படின்னா இதனுடைய பெனிஃபிட் வந்து இந்த கிரகங்களுக்கு போய் சேருது அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ குருங்கிறது யாரு?
ஜாதகர் அல்லது குழந்தை, ஜாதகனுடைய குழந்தைன்னு வச்சுக்கோங்களேன், அல்லது வருமானம்னு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வருமானம் வந்து யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னா சூரியனுக்கு கிடைக்கும், செவ்வாய்க்கு கிடைக்கும். இப்போ சூரியன் செவ்வாய்னா யார் அப்படின்னு பார்க்கும்போது சூரியன் அப்படிங்கிறது தந்தையை குறிக்கும் அல்லது அரசாங்கத்தை குறிக்கும். செவ்வாய்ங்கிறது இளைய சகோதரனை குறிக்கும், பெண் ஜாதகத்தில் கணவரை குறிக்கும். அப்போ இந்த மாதிரி ஆளுங்களுக்கு வந்து வருமானம் வந்து கிடைக்கும். ஆனால் இது வக்ர கிரகமாக இருந்து அது பார்க்கறதுனால ஏற்கனவே இருக்கக்கூடிய வருமானம் வந்து தடைப்படும். இப்போ சூரியனுங்கிறது கவர்மெண்ட்டு, இது செவ்வாய்ங்கிறது நிலமாக எடுத்துக்கலாம். அப்போ கவர்மெண்ட் நிலத்தில் வந்து ஒரு வில்லங்கம் வரும் அப்படின்னு சொல்லலாம். வக்கரமாக இருந்து குரு பார்க்கும்போது கவர்மெண்ட் நிலத்தில் ஒரு வில்லங்கம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். வக்கர கிரகம் பார்த்தாலே அங்கே ஒரு வில்லங்கம் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது பலன் வந்து ஒரு வக்கர கிரகம் பார்த்துச்சு அப்படின்னா அந்த செயல்பாடை வந்து நீங்கள் நினைக்கிற நேரத்தில் கொடுக்காம நீங்கள் எப்போ வேண்டான்னு சொல்கிறீங்களோ டயர்டாகி அப்போ வந்து அந்த பலனை வந்து கொடுக்கும். அப்போ பிற்பாதியில் எப்போ வந்து நீங்கள் வெக்ஸாகி வேண்டான்னு சொல்கிறீங்களோ அப்போ தான் அந்த பெனிஃபிட் வந்து உங்களுக்கு கிடைக்கும், வக்கர கிரகத்தினால் கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்டு. இன்னொன்று வந்து ரெண்டு தன்மை கொண்ட ஒரு விஷயத்தை வந்து அது செய்யும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு செயல் வந்து தடைப்பட்டு ரெண்டாவது டைம் வந்து சக்ஸஸ் ஆகும். ஒரு குரு வந்து வக்கரமாகி பார்த்துச்சு அப்படின்னா கவர்மெண்ட்னால நிலத்தில் ஒரு வில்லங்க ஏற்பட்டு அதுக்கப்புறம் வந்து அது ஒரு முடிவுக்கு வரும். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட் வந்து தந்தைக்கும் அதே மாதிரி இது வந்து செவ்வாய்ங்கிறது தந்தையினுடைய சகோதரராக எடுத்துக்கணும். என்னுடைய ஆய்வில் எப்படி நான் பார்க்குறேன் அப்படின்னா சூரியங்கிறது தந்தை, செவ்வாய்ங்கிறது இளைய சகோதரன் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். இது தனித்தனியாக இருக்கும்போது காரகத்துவங்கள் வந்து தனித்தனியாக நம்ம பார்ப்போம். ஆனால் சேர்ந்து இருக்கும்போது சூரியனுங்கிறது தந்தை, செவ்வாய்ங்கிறது தந்தையினுடைய இளைய சகோதரன், அதாவது உங்களுக்கு சித்தப்பாவை குறிக்கும். இந்த ஜாதகனுடைய சித்தப்பாவை இது குறிக்கும். ஏன்னா காம்பினேஷன்ல இருக்கும்போது அந்த கிரகத்தினுடைய காரகத்துவம் மாறுபடுது, தனியாக இருக்கும்போது அந்த கிரகத்தினுடைய காரகத்துவம் மாறுபடுது. இப்போ சூரியன் வந்து ஒரு ராசியிலையும் செவ்வாய் ஒரு ராசியிலையும் இருந்துச்சுன்னா சூரியனை அப்பாவாகவும் செவ்வாயை வந்து கணவராக எடுத்துக்கலாம், அல்லது வந்து இளைய சகோதரனாக எடுத்துக்கலாம். மனைவி, அதாவது பெண் ஜாதகமாக இருந்தால் கணவராக எடுத்துக்கலாம், ஆண் ஜாதகமாக இருந்தால் இது இளைய சகோதரனாக எடுத்துக்கிறோம். அப்போ இது சேர்ந்து இருக்கும்போது இது எப்படி மாறுது அப்படின்னா தந்தை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தந்தையினுடைய இளைய சகோதரன் அப்படி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அப்போ தந்தைக்கு ஒரு இளைய சகோதரன் இருந்தார் அப்படின்னா அவர் ரெண்டு பேருக்கும் நடுவில் வந்து ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லலாம். எப்படி பிரச்சனை வரும் அப்படின்னா குரு பார்க்கறதுனால குருங்கிறது வருமானத்துக்குரிய கிரகம். அப்போ குருங்கிறது நகையை குறிக்கக்கூடிய கிரகம். அப்போ தங்கம் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது கடன் வாங்கி ரெண்டு பேருக்குள்ளே வந்து பிரச்சனை வரலாம், அல்லது வந்து ஒரு பண பரிமாற்றத்தினால இந்த ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை வரலாம், அல்லது கவர்மெண்ட் நிலம் சார்ந்த விஷயத்தில் ஒரு வில்லங்கம் வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த வில்லங்கம் வந்து ஒரு காலம் கடந்த பிறகு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வக்கர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். வக்கர கிரகம் வந்து ரெண்டு தன்மை கொண்டதுனால ஆரம்பத்தில் தோல்வியை கொடுத்து பின்பகுதியில் வந்து வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்த்த டைமில் அது கிடைக்காம எதிர்பாராத டைமில் அது கிடைக்கும்னு சொல்லலாம். இந்த ரெண்டு உறவுக்கு நடுவில் விரிசல் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு கவர்மெண்ட் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு பெரிய பணம் வருது அப்படின்னா அந்த பணம் வந்து முடக்கமாகும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த மாதிரி வந்து குரு பார்வை பலன் வந்து வக்கரமாக இருந்து பார்க்கும்போது பாதிப்பை கொடுத்து அதுக்கப்புறம் தான் கடைசியாக தான் வெற்றியை கொடுக்கும். அவ்வளோ சுலபமாக வந்து வெற்றியை ஈஸியாக வந்து கொடுக்காது. அதனால் அது வக்கரமாக இருக்கா இல்லையாங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கணும். இப்போ சந்திரனை பார்க்குது அப்படின்னா தாய்க்கு வந்து இந்த குரு வக்ர பார்வை வந்து கெடுதல் மட்டுமே செய்யும், நல்லது செய்யாது. ஒரு வக்ர கிரகம் வக்ர கிரகத்தை பார்த்தா நல்லது செய்யும். ஆனால் ஒரு வக்ர கிரகம் நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்ட கிரகத்தை பார்க்கும்போது வில்லங்கத்தை செஞ்சுட்டு கடைசியாக தான் போராடி அந்த விஷயத்தில் வந்து வெற்றி கிடைக்கிற மாதிரி ஒரு சூழல் வந்து வரும். அப்போ வக்கர பார்வை இருக்கிற இடத்துல வந்து அந்த செயல்பாடுகளை வந்து கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வைக்கிறது நல்லது. இந்த வக்கர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் அந்த செயல்களை செய்யும்போது நிச்சயமாக வந்து வெற்றி கிடைக்கும். இது வந்து குரு வக்கரமான பொதுவான பலன்கள். இது லக்னத்தை பொறுத்து இந்த வக்கரம் வந்து சில டைம்ல நல்லதுமே பண்ணுது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு தனுசு லக்னம் எடுத்துக்கிடுவோம், அல்லது மிதுன லக்னம் எடுத்துக்கிடுவோம். ஒரு மிதுன லக்னத்துக்கு வந்து குரு மாரகாதிபதியாக வருவார். அப்போ குரு வந்து பாதிக்கும் தன்மை கொண்ட ஒரு கிரகமாக இருக்கிற பட்சத்தில் குரு வக்கரமாய் பார்க்கறது வந்து சிறப்பு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். அப்போ ஒவ்வொரு லக்னத்தை பொறுத்து இந்த குரு வக்கரமாகிறது நல்லதா கெடுதலா அப்படிங்கிறது முடிவு பண்ணப்படுது. ஆனால் பொதுவாக வந்து நார்மலாக பார்க்கும்போது எந்த லக்னத்தையும் பார்க்காம வெறும் கிரக இதை வச்சு பார்க்கும்போது குரு வக்கரம் வந்து பெரிய நன்மையை செய்யாது. இந்த உதாரண ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து கோச்சார் குரு, இது வந்து ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகம். இப்போ குரு வந்து சுக்கிரனை பார்க்குது, சனியை பார்க்குது, குரு ராகுவை பார்க்குது. இப்போ பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, இங்கே குரு வந்து சுக்கிரனை பார்க்குது, ஆனால் சுக்கிரனும் வக்கரமாக இருக்குது. அப்போ ஒரு வக்கர கிரகம் ஒரு வக்கர கிரகத்தை பார்க்கும்போது மேன்மை மட்டுமே கொடுக்குது, பாதிப்பை கொடுக்கல. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குரு வந்து சனியை பார்க்குது, ஆனால் இங்கே சனி வக்கரகதி அடையலை. இப்போ வந்து இந்த சனி வந்து பாதிப்பு தான் கொடுக்கும். இப்போ சனிங்கிறது தொழில், குருங்கிறது வருமானம். இப்போ குருங்கிறது பையனை குறிக்கும். இப்போ குரு வக்கரமாக இருந்து சனியை பார்க்கறதுனால இவருடைய சொத்துனால வந்து தொழிலில் வந்து ஒரு பிரச்சனை வரும். அல்லது இவர் பையனால் வந்து தொழிலில், இப்போ உதாரணத்துக்கு பூர்வீக தொழிலில் வந்து பையன் அப்பாவும் பையனும் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ குரு வக்கரமாக இருக்கிறதுனால பையனால் வந்து அப்பாவுக்கு தொழில் முடக்கம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம், தொழிலில் பிரச்சனை வரும்னு சொல்லலாம். இதே சனி வக்கரமாக இருக்கிற பட்சத்தில் இது வந்து தொழில் முடங்காது, ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் லக்னத்தை பொறுத்து இந்த குரு வக்கரம் வந்து நல்லதா கெட்டதாங்கிறது நம்ம வந்து பார்க்கணும். கெட்டதா லக்னத்துக்கு கெட்ட ஆதிபத்தியம் கொண்ட இடத்துல குரு இருந்ததுன்னா அது வக்கரமாறது சிறப்பு. ஆனால் லக்னம் இல்லாமல் பார்க்கும்போது இந்த குரு வக்கரமாக இருக்குது, வக்கர கிரகங்களை பார்க்கும்போது பெரிய பாதிப்பை கொடுக்கறது இல்லை. இப்போ இந்த குரு ராகுங்கிறதுனால குரு வக்கரமாக மாறிடுச்சு. இப்போ கோச்சார் குரு வந்து ஜாதகத்தில் இருக்க குரு ராகுவை பார்க்கும்போது அது பெரிய மேன்மையை வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஒரு கிரகம் வந்து ராகுக்கு எது நட்சத்திரத்தில் இருந்தாலுமே அந்த கிரகம் வந்து வக்ரம் தான் எடுத்துக்கணும். இப்போ உதாரணத்துக்கு வந்து ஏதோ ஒரு இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ராகு வந்து சதயம் நாளில் இருக்குது, ராகு வந்து ராகு சாரத்திலே இருக்குது. அதே மாதிரி வந்து ராகு சாரத்தில் இப்போ செவ்வாய் வந்து கேது சாரமாக இருக்குது அப்படின்னா இது செவ்வாய் வக்கரமாக தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். இங்கே செவ்வாய் வந்து கேது சாரத்தில் இருக்கிறதுனால இந்த செவ்வாய் வக்கரமாயிடுச்சு அப்படின்னு எடுத்துக்கணும். இப்போ குரு வந்து செவ்வாய் பார்க்கும்போது பெரிய பாதிப்பை கொடுக்காது, ஏன்னா இதுவுமே வக்கரகதியில் இருக்குது. டைரெக்டாக வக்கரமானாலும் அதை வக்கரம்னு எடுத்துக்கலாம்.
அதாவது ராகு கேது நட்சத்திரத்தில் கிரகங்கள் நின்றாலும் அது வக்ரத்துக்கு சமமானது. அப்போ வக்ர கிரகம் வக்ர கிரகத்தை பார்க்கும்போது ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குமே தவிர பாதிப்பை கொடுக்காது. அதே மாதிரி வக்ரம் இல்லாத கிரகத்தை ஒரு வக்ர கிரகம் பார்க்கும்போது அதில் பாதிப்பு ஏற்படும். இதில் விதிவிலக்கு என்ன அப்படின்னா, லக்னத்துக்கு கெட்ட ஆதிபத்தியம் கொண்ட கிரகங்கள் வந்து வக்கரமாறுது சிறப்பு. அதே மாதிரி ஒரு கிரகம் வக்கரமானாலோ வக்கரம் ஆகலையோ அது வந்து சொந்த வீட்டில் இருக்கிறது சிறப்பு. இப்போ குரு வக்கரம் வந்து சனியை பார்த்தாலும் சனி வந்து சொந்த வீட்டில் வந்து ஆட்சி அடைகிறதுனால அது பெரிய பாதிப்பை கொடுக்காது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். கொஞ்சம் பின்னடைவை சந்திச்சுட்டு அதுக்கப்புறம் தொழிலில் வந்து முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு கிரகம் ராகு கேது நட்சத்திரத்தில் இருந்தாலும் வக்கரமாகவே வந்து நீங்கள் கருதணும். இப்போ செவ்வாய் வந்து கேது நட்சத்திரம் இருக்குன்னா செவ்வாய் கேதுவாக அது மாறிடும். அப்போ அது வந்து வக்கரமாக மாறிடுச்சு செவ்வாய். இப்போ இதனுடைய பார்வை வந்து வக்கர பார்வையாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கணும். இதுதான் நார்மல் கிரக பார்வைக்கும் வக்கர பார்வைக்கும் உள்ள சிறப்பு. இப்போ வக்கரக கிரகங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணும் அப்படின்னா ரெண்டு தன்மைகளை கொடுக்கும். ஒரு ஆள் வந்து ரெண்டு தன்மையை ஒரு வேலையை செய்ய போய் வேற ஒரு வேலைக்கு வந்து மாறிடுவார். இதுதான் வக்கர கிரகம் சொல்லக்கூடிய முதல் விஷயம். ரெண்டாவது வந்து முற்பாதியை கெடுத்து பிற்பாதியில் வந்து முன்னேற்றத்தை கொடுக்கும். இது ரெண்டாவது பாயிண்ட்டு. மூணாவது பாயிண்ட் வந்து நார்மல் கிரகத்தை வக்கர கிரகம் பார்க்கும்போது அதில் பாதிப்பை கொடுக்கும். இது மூணாவது பாயிண்ட்டு. கெட்ட ஆதிபத்தியம் கொண்ட கிரகம் வக்கரமாக மாறும்போது நல்லதே செய்யும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதுதான் வந்து வக்கர கிரகங்கள் பார்க்கக்கூடிய பார்வை பலன்கள். அது எது மூலியமாக பாதிப்பு வரும் அப்படின்னா குரு காரத்துவ ரீதியான பாதிப்பு தான் இந்த இடத்துக்கு வரும். இப்போ இது கவர்மெண்ட்டு, இது வந்து குழந்தை, இது வருமானம், இது நகை. அப்போ இந்த நகை சார்ந்த விஷயத்தில் வந்து இங்கே வில்லங்கம் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பணம் சார்ந்த விஷயத்தில் பரிமாற்றத்தில் வந்து இங்கே பாதிப்பு வரும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்போ சந்திரன் அப்படிங்கிறதுனா ட்ராவலிங்கு. அப்போ ட்ராவலிங் போகும்போது வந்து குரு பார்க்குது அப்படின்னா இந்த குரு சார்ந்த காரகத்துவ ரீதியான விஷயத்தினால இந்த சந்திரனுக்கு வந்து பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி கூட நம்ம சொல்லலாம். இப்படி பல ஆங்கிளில் வந்து நம்ம யோசிச்சு வந்து பலன் சொல்லணும். அது எந்த நட்சத்திரத்தில் இருக்கோ அதுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுங்கிறது தான் என்னுடைய கருத்து. இந்த பதிவு வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.